நம்முடைய இளைஞர்கள் மீது கழக அரசு கொண்டிருக்கக்கூடிய அக்கறைக்குரிய அந்த சாட்சியாகத்தான் குறுகிய இடைவேளையில தொடர்ந்து இது மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய முப்பத்தி மூணு மாத கால சாதனைகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டப்பேரவையிலே மிகுந்த பெருமையோடு எடுத்து சொன்னாங்க. அதுல முக்கியமா பத்து திட்டங்களை எடுத்துரைத்தாங்க நம்முடைய முதலமைச்சர். அதுல நம்ம துறை செயல்படுத்துகின்ற இந்த நான் முதல்வன் திட்டத்தை பத்தியும் பெருமையா பேசியிருக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர். அதாவது இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இரண்டே வருஷத்துல இதன் மூலம் இருபத்தி ஐந்து லட்சம் இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க என்று நம்முடைய முதலமைச்சர்கள் மிக பெருமையா கூறுறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடைய சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கின்ற அமைப்பாக நம்முடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் வெகு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஏழை எளிய கிராமப்புற இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு திறன் பயிற்சி வழங்க வழங்கி அவங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதில் நம்முடைய திறன் மேம்பாட்டுக் கழகம் மிக சிறப்பாக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறது. இந்திய ஒன்றியத்திலேயே நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் அவரவர் துறையில நான் முதல்வன் என்று சொல்ல வைக்கின்ற வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வன் வேலை வாய்ப்பு முகாமில் பங்கேற்று கடந்த ஆண்டு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பணி வாய்ப்புகளை பெற்றார்கள். இந்த ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு முகாம்கள் தற்பொழுது படிப்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை மாணவர்கள், இளைஞர்கள் சிறப்பான முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடைய பணிகளை இன்னும் வேகமாக சிறப்பாக மேற்கொள்ள ஏதுவாகத்தான் இன்றைக்கு இந்த புதிய தலைமை அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.